உங்க பேரு?
வைஷ்ணவி.
சத்தமா பேசினா நல்லா இருக்கும்.
வைஷ்ணவி.
வைஷ்ணவி, என்ன பண்றீங்க?
வீட்டுல ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்கேன்.
ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்க. ஸோ அதுவே வந்து பெரிய விஷயம் தான்.
ஆ.
ஒரு game show. இந்த கேம்ல நீங்க வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கடை சார்பா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
ம். சரி.
ஓகேயா? வின் பண்ணி கான்ஃபிடென்ட் இருக்கா?
அப்போ பா-
ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கேம்ல ரூல்ஸ் இருக்க தானே செய்யும். என்ன ரூல் அப்படின்னா, உங்களுக்கு 30 செகண்ட் டைம் தரேன்.
ம்.
அந்த டைமுக்குள்ள சொல்லணும்.
சரி சார்.
ஒரு வேளை நீங்க சொல்லலை அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோ யாருக்கோ வந்து கூட கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க கரெக்டாக சொன்னா கூட அந்த கேம் நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
சரி, ஓகே.
சரியா? சத்தம் போட்டு சொன்னாதான் எங்களுக்கு கேட்கும்.
ஆ சரி, ஓகே ஓகே.
ஓகேயா? ஃபகத் பாசில் தெரியுமா?
ஆ தெரியும்.
தெரியுமா?
ஆ.
ஸோ அவர் நடிச்ச படத்துல எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன படம்?
விக்ரம்.
விக்ரம்.
ம்.
ஓகே, சரி, ஓகே. ஃபகத் ஃபாசில் நடிச்ச படத்துல விக்ரம் வந்து பிடிக்கும். வேற என்ன படம்? வேற லாங்குவேஜ்ல ஏதாவது படம் பார்த்துருக்கீங்களா?
வேற லாங்குவேஜ்ல எல்லாம் தெரியாது.
வேற லாங்குவேஜ்லாம் தெரியாது. எனக்கு வந்து பாட தெரியும், ஆனா தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கு.
ஆமா.
டேய், நான் எப்படா அந்த மாதிரிலாம் சொன்னேன்?
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கறனால நான் தெரியாதுன்னு சொல்றது ரொம்ப பெனிஃபிட்ஸ் அப்படின்னு.
நல்லது.
ஓகே, கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஃபகத் ஃபாசில் தமிழ் மொழியில டைரக்டா நடிச்ச படங்கள்ல ஒரு 4 படத்தோட பேர். Time start now.
அவர் 4 படம் நடிச்சிருக்காரா?
4 படம் நடிச்சிருக்காரா? ஐயோ,
கஷ்டமா இருக்கே. எனக்கு விக்ரம் தெரியும்.
கஷ்டமா இருக்கு.
வேற.
விக்ரம். இன்னும் 15 செகண்ட் இருக்கு, உங்களுக்கு டைம் இருக்கு.
ஐயோ.
வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் கரெக்டான ஆன்சர் பண்ணுங்க.
சரி, நான் என் ஃப்ரெண்டே கூப்பிடுறேன்.
இன்னும் டைப் பண்ணுங்க, நல்ல படங்கள்லாம் இருக்குது.
இல்லையே, 4 படம் எனக்கு தெரியாதே.
விக்ரம் வேற 26.
4 படம் டக்குன்னு ஞாபகம் வரல.
ஸோ டைம் அப் ஆயிடுச்சு. ஸோ வந்து சொல்லலை.
இல்ல, எனக்கு தெரியல.
ஸோ செகண்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணுங்க.
என் ஃப்ரெண்ட்ஸ்க்கே தெரியாது. நான் சொல்றேன்.
சும்மா கால் பண்ணி கேளுங்க.
சரி.
அவங்க ஆன்சர் பண்ணா கூட உங்களுக்கு கிஃப்ட் இருக்குல்ல.
போனேன்டா. ஹலோ.
Call record
ஆ சொல்லு.
முனிசு.
ரெக்கார்டிங்
ஆ.
சைட்ல ஆகுதுண்ணா.
ஆகுதா?
ஹலோ.
புரியல புரியல, என்னது?
இந்த எல்லாத்தையும் சொல்லுங்க. முதல்ல ஒரு கடைக்கு வந்திருக்கோம்.
நான் வந்து அம்மா கூட ஒரு கடைக்கு வந்தேன்னா,
சரி, போனேன்.
அங்க ஒரு யூடியூப் சேனல் வந்து அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்க.
சரி.
இப்ப கேமரால போய்கிட்டு இருக்கு. அந்த கொஸ்டினுக்கு எனக்கு ஆன்சர் தெரியல, நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
என்ன கொஸ்டின்?
ஹெல்ப்.
30 செகண்ட்ல.
30 செகண்ட்ல சொல்லணுமா? பகத் ஃபாசில் இருக்கான்ல, அவன் நடிச்ச ஒரு 4 படம் தமிழ்ல.
தமிழ்ல டைரக்டா.
தமிழ்ல டைரக்டா நடிச்ச 4 படம்.
தமிழ்ல டைரக்டா நடிச்ச நாலு படமா?
4 படம்.
டைரக்டா நடிச்ச நாலு படமா?
டைரக்டா.
ஆ சரி.
4 படம். நான் விக்ரம் ஒண்ணு சொன்னேன், நீ மீதி 3 சொல்லு.
எனக்கும் அது ஒண்ணுதான் தெரியும்.
10 செகண்ட்.
ஆ.
திடீர்னு மூணு கேட்க மாமன்னன்.
ஆ ஆ.
ஆஹ் மாமன்னன் வேற.
டக்கு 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 டக்கு. இன்னும் ரெண்டு மட்டும் தான்.
டக்குனா ஞாபகம் வராது டக்குன்னு டக்குன்னு. ஐயோ.
26.
ஆவேசம் சொல்லலாமா?
ஆ.
ஆவேசம் சொல்லலாமா?
ஆவேசம்.
ஆவேசம் அது கேரளா மலையாள படம்.
30 செகண்ட் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிட்டு. சரி வாய்.
சரி, சந்தோஷம்.
நாங்க
உன்னை நம்பி வந்தேன் பாரு.
ராங் நம்பரா?
ரெண்டு தான் சொல்லியிருக்கேன். இதுக்கு நானே சொல்லிட்டு போயிட்டேன்.
நீ ஒண்ணுதான் சொல்லுமா, நான் ஒண்ணு.
சரி பரவாயில்ல போ. சரி நாங்க ரெண்டு சொல்லிட்டோம், பாதிக்கு பாதி கொடுங்க.
என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா?
பாதியை நான் ட்ரெஸ்ல பாதியை கழிச்சு ஒரு கை மட்டும் தந்தா போதுமா?
பரவாயில்ல, எனக்கு பாதி கிஃப்ட் தாங்க.
பாதி கிஃப்ட் தான் இல்ல.
அதாவது இப்போ 500 ரூவான்னா பாதி கிஃப்ட் 250 ரூபா அப்படி.
ஆ, நாங்க கிஃப்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு டாப் கொடுக்கலாம் நினைச்சோம். ஸோ டாப்ல ரெண்டு கை மட்டும் போதுமா?
நீங்க கஷ்டமா கொஸ்டின் கேக்குறீங்க, அதெல்லாம் கிடையாது.
என்ன கஷ்டம்? ஃபகத் ஃபாசில் நடிச்சு இப்ப அந்த ஆன்சர் சொல்லட்டுமா?
அதெல்லாம் கிடையாது. ம், சொல்லுங்க.
ஆன்சர் சொன்னீங்கன்னா ஆமா அந்த படம் நடிச்சாங்களா அப்படின்னு கேட்கும். வேட்டையன்,
நான் பார்த்ததே இல்லையே.
விக்ரம், மாமன்னன், சூப்பர் டீலக்ஸ், வேலைக்காரன்.
விக்ரம் பார்த்திருக்கேன். அது அவன் சொன்னான். அதெல்லாம் நாங்க பார்த்ததே கிடையாது. அதெல்லாம் வெளி.
நீங்களா இப்பயே உங்களுக்கு பார்த்த படத்துல 4 படம் சொல்லிட்டீங்க.
சரி வேற.
ஸோ ஓகே, விடுங்க.
game show நல்லா தான் இருந்துச்சு.
ஆ,
கேட்ட கொஸ்டின் தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
இதுக்கு
மிச்சப்படி ஓகே.
மேல ஈஸியான கொஸ்டின் ஒரு கொஸ்டின் சொல்லுங்க, நீங்களே சொல்லி தந்துட்டு போங்க.
ஈஸியான கொஸ்டின், சிவகார்த்திகேயன் நடிச்ச படத்துல இருந்து கொஸ்டின் கேளுங்க.
ஆ, சிவகார்த்திகேயன் நடிச்ச படத்துல இருந்து கொஸ்டின் கேட்டா கரெக்டா சொல்லிடுறீங்களா?
சொல்லிடுவேன்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
செகண்ட் ஆப்ஷன் எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.